காட்டன் சாரீஸுங்க. சேரீ வந்து பார்த்தீங்கன்னா நூறு டிசைன்ஸ் கலர்ஸுக்கு மேலே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஆஃபர் ப்ரைஸில் சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோடு உங்களுக்கு எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீயோட மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது வந்துடும். சேரீலையும் ப்ளவுஸ் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக வந்து உங்களுக்கு இந்த கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸ் டிசைன்ஸ் மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு சேரீயாக காட்டுறோம் பாருங்கள். லைவ்லேயே சேரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உற்பத்தி விலைக்கே ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். Fast movement saree, south mix cotton sarees, single saree கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஒவ்வொரு கலராக காட்டுறேன் பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸு ஒரு கலர்லேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது, எடுத்துக்கலாம். மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால தான் நம்ம கஸ்டமருக்காக எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட உங்களுக்கு எட்நூறுரூபாய் கொடுத்துட்ருக்கோம். எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா எடுத்துக்கலாம். கீழேயே குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கலர்ஸ் டிசைன்ஸ் மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். சேரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்துடும். சேரீயோட ஓப்பன் வீடியோ வேணும்னாலுமே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கு. அதை பார்த்து கூட நீங்கள் சேரீ செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே நம்ம ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சேரீ வித்து கலம்கரி ப்ளவுஸோட எட்நூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. சேரீயோட மீட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் தேர்ட்டி வந்துடும். எக்ஸ்ட்ராவாக இந்த கலம்கரி ப்ளவுஸும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். ஒரு கலர்ஸாக காட்டுவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நூறு டிசைன்ஸுக்கு மேலே கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ரைஸ் எட்நூறுபாய் கொடுத்துட்ருக்கோங்க. சேரீ வித்து கலம்கரி ப்ளவுஸோட. ஹோல்சேல் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சிஓடியில் ஆன்லைன் பேமெண்ட் தான். எந்த சேரீ வேணுமோ சூஸ் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஒரிஜினல் பிக்சர் அனுப்புகிறோம், பார்த்துட்டு கூட நீங்கள் சேரீ எடுத்துக்கலாம். கீழே நம்ம குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. நம்ம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. கீழே நம்ம குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மக்கிட்ட காட்டன் வெரைட்டிஸில் ஸ்டார்டிங்கில் முந்நூறு ரூபாயிலேருந்து சாரீஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் அப்டேட் கொடுப்போம். அதை பார்த்து நீங்கள் சாரீ செலெக்ஷன் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சாரீஸ் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸுக்கே கொடுத்துட்ருக்கோம். ரீசெல்லிங் பர்பஸுக்கு தான் மேம் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், எல்லாமே டீட்டெயில் சென்ட் பண்ணி விடுவாங்க. சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸ் உங்களுக்கு வேணும்னா பியூர் காட்டனில் சுங்குடி காட்டன் சாரீஸும் இருக்குது, மல்மல் காட்டனும் இருக்குது, காதி காட்டன் சாரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. நம்ம சேனல்லையே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது, அதை பார்த்தும் நீங்கள் சேரீயெல்லாம் எடுத்துக்கலாம். மேம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுவாங்க. சேரீ அதிகமாக எடுக்கிற மாதிரி தான் நேரில் வரலாம், கம்மியாக எடுக்கிற மாதிரி தான் நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு டிசைன்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. லைவை கண்டினியூ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. இனிமேல் லைவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது புது எம்ப்ராய்டரிங், காதி காட்டனில் எம்ப்ராய்டரிங் சாரீஸ்லாம் காட்ட போகிறோம். அதை கூட நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி மல்மல் காட்டன் சாரீஸும் இருக்குது. சாரீ ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்கோம். இதுலேயுமே கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Mulmul cotton sarees five fifty. South mix cotton sarees வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மல்மல் காட்டன் சாரீஸுங்க ஃபைவ் ஃபிஃப்டி. இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுலேயே ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. அதை பார்த்து கூட நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் டிசைன்ஸ்லாம் இவ்வளோ இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங், எட்நூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் ப்ரைஸு. நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனல்லையே பாருங்கள். ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே இருக்குது. அதை பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த கலரையும் கொடுத்துருக்கு, அதை பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, செலெக்ஷன் பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
உங்கள் எல்லோருக்கும்
நம்மகிட்ட த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து சாரீஸ் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும். ஷேர் பண்ணி விடுங்க. சாஃப்ட் சில்க் சாரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. Soft silk sarees just seven double நைனுக்கு கொடுத்து சில்க் சாரீஸ் சாரீஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கும்போதே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா போதும். செவன் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான் எல்லாமே. செவன் செவன் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கலர்ஸ் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சில்க் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே நீங்கள் சாரீஸ் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கீழே நம்ம குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சாரீ ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன்ஸ் புட்டாஸ் வந்துடும். சாரீஸோட வீடியோ எல்லாமே நம்ம சேனல்லையும் போட்டிருக்கு. அதை பார்த்து கூட நீங்கள் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் கூட வாங்கிக்கலாம். கலர்ஸ் டிசைன்ஸ் மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். செவன் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும் சாரிலேயே. சாஃப்ட் சில்க் சாரீஸ், அழகான சாஃப்ட் சில்க் சாரீஸ். டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு டிசைன்ஸுக்கு மேலே இருக்குங்க. சாரீ ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தாலே வீடியோலேயே தெரியும். ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான் எல்லாமே.
சேரீயோட முந்தி டிசைன் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட புட்டா, சேரீ ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் வந்துடும். முந்தி டிசைன் உங்களுக்கு. அதே மாதிரி கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸ் வந்துடும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, முந்தி. சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
ஆப்ரேஷன் பண்ணாதான் கையை தூக்க முடியல.
காதி காட்டன் சாரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. Khadi cotton plain saree with வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளைன் சேரீயோட இந்த ப்ளவுஸ் காம்போவோட கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நானூறுரூபா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சாரி, சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸ் டிசைன்ஸ் மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. நீங்கள் சிங்கிள் சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் சாஃப்ட் சில்க் சேரீலையுமே நியூ ட்ரெண்டிங் டிசைன்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் லைவ்லேயே பார்த்து கூட செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கலர்லேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிங்கிள் சேரீனாலுமே ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you.